சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெகவில் இணைந்து தவறு செய்து விட்டேன், செங்கோட்டையன் பரபரப்பு பேட்டி, அதிர்ச்சியில் விஜய் அவர்கள் மற்றும் தவெக கட்சி. இதை பற்றி தான் இந்த காணொலியில வந்து பார்க்க போறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தவெகவில் இணைந்து தவறு செய்து விட்டேன், செங்கோட்டையன் அவர்கள் பரபரப்பு பேட்டி அளித்திருக்கிறாரா? குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் எந்த கட்சியில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அதாவது அதிமுகவில் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா கட்சியில் இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் பதவியில், சாரி எம்எல்ஏ பதவியில் இருந்தவர். அதற்கு பிறகு அம்மா அம்மா வழியிலும் பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் அவர்கள் கட்சியில் இருந்திருக்கிறார். அம்மாவுக்கு பிறகு எடப்பாடி அவருடைய தலைமையிலும் பார்த்தீங்கன்னா கட்சியில் செயல்பட்டவர். குறிப்பாக மூத்த முன்னாள் அமைச்சர் அப்படின்னு சொல்லலாம். ஐம்பது கால ஐம்பது ஆண்டு காலங்கள் பார்த்தீங்கன்னா கட்சியில் பணிபுரிந்தவர். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எட்டு முறை பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத எம்எல்ஏவாக இருந்தார். இப்பொழுது பார்த்தீங்கன்னா அதிமுகவிலிருந்து அவரை பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறார் நம்ம எடப்பாடி பழனிசாமி. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தவெகவில் இவர் வந்து போய் இணைந்தார். தவெகவிலும் முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா குஷி ஆனந்துக்கு இணையாக பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் பதவி, நான்கு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா இவர் கண்காணிப்பில் இருக்க சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. மிக முக்கியமான பதவி. மற்றும் பார்த்தீங்கன்னா விஜயோட நேரடியான ஆலோசனை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தேர்தல் யுத்திகள் மற்றும் பார்த்தீங்கன்னா என்ன இடத்துல பிரச்சாரம் பண்ணணும், ஏ டு Z எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா அவருடைய யூகங்களை வகுத்து கொடுத்துட்டு இருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலை அதிமுக சைட்லேருந்து என்ன தகவல் வந்திருக்குன்னா, அதாவது தவெகவில் இணைந்து தவறு செய்து விட்டார் செங்கோட்டையன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தற்பொழுது கட்சியில், அதாவது அதிமுக கட்சியில் இருக்கக்கூடியவர்களாக சொல்கிறார்கள். ஒரு பக்கம் அரசியல் விமர்சனங்களும் இதுதான் சொல்கிறார்கள். அவர் இருக்கக்கூடிய வயதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தவெகவில் இணைந்தது பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு தப்பு செஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அழைப்பு பார்த்தீங்கன்னா உருவாக்குவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதனால நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். எந்த ஒரு செயலும் வீண் போகாது அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா உதாரணமாக நம்ம செங்கோட்டையன் அவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.